தமிழ் உரிமைக்காகவும் தமிழ் மக்களின் வழிபாட்டு உரிமைக்காகவும் போராடிய மிக முக்கியமான போராளி அவர். நந்தனுக்கு பிறகு, வள்ளலாருக்கு பிறகு தில்லை தீட்சிதர்களின் ஆதிக்கத்திற்கு எதிராக, மொழி தீண்டாமை, ஆலய தீண்டாமைக்கு எதிராக தன்னந்தனியாக நின்று போராடிய ஒரு சிவனடியார் அவர். இவருடைய போராட்டம் ரொம்ப நீண்டது. ஏறத்தாழ 2000 ஆண்டில் சிற்றம்பல மேடையில் நின்று தேவாரம் பாடும்போது அவரை தாக்கி அந்த மேடையிலிருந்து கையை முறித்து வெளியே வீசினார்கள் தீட்சிதர்கள். அது தொடர்பாக அவர் கொடுத்த வழக்கு கூட போலீசாரால், நீதிமன்றங்களால் நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் எங்களுக்கு மக்கள் கலை இலக்கிய கழகத்திற்கும் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்திற்கும் அவர் அறிமுகமானார். அதன் பிறகு ஆறுமுகசாமியை முன்னிறுத்தி சிதம்பரத்தில் இருக்கின்ற பல்வேறு அமைப்புகளை ஒன்றிணைத்து ஏறத்தாழ 5-6 ஆண்டுகளுக்கு விடாப்பிடியான போராட்டம் நடத்தினோம். அதன் விளைவாக 2008 மார்ச் 2ஆம் தேதியன்று சிற்றம்பல மேடையில் நடராசனை வழிபட வருகின்ற பக்தர்கள் யாராக இருந்தாலும் அங்கே நின்று தேவாரம் பாடும் உரிமை உண்டு என்ற அரசாணையை அன்றைய திமுக அரசு பிறப்பித்தது. அந்த அரசாணையை எடுத்துக்கொண்டு சிவனடியாரையும் அழைத்து கொண்டு பாடச் சென்றோம். மார்ச் 2ஆம் தேதி என்று அவரை மேடையிலே ஏற விடாமல் தீட்சிதர்கள் தாக்கினார்கள். தடுக்க வந்த போலீஸையும் தாக்கினார்கள். இதையெல்லாம் தமிழ்நாடே கண்டது. அதை எதிர்த்து போராடியதற்காக சிவனடியாரும் எங்களுடைய தோழர்களும் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டார்கள். அதன் பிறகு தமிழ்நாடு முழுதும் இது பேசு பொருளாக்கி இவ்வாறு சிற்றம்பல மேடையில் பாடுவதை தடுப்பவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்று அரசு அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
தமிழ்நாட்டிலே சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்கு ஏராளமான ஆதீனங்கள் இருப்பதாக சொல்வார்கள். தமிழை சைவம்தான் வளர்த்தது என்று சொல்வார்கள். ஆனால் சிவனுடைய முக்கியமான திருத்தலங்களில் ஒன்றான தில்லையில் தமிழர்கள் கட்டிய இந்த கோவிலில் தமிழ் பக்தர்கள் தங்களுடைய தாய்மொழியான தமிழில் வழிபடக்கூடாது என்ற ஒரு நிலையை தீட்சிதர்கள் ஏற்படுத்திய போது அதை தனி ஒருவனாக எதிர்த்து நின்று அதை கேட்க வேண்டும் என்ற சுயமரியாதை உணர்வு மிக்கவராக சிவனடியார் ஆறுமுகசாமி மட்டும்தான் இருந்தார். அவர் வழியாக எங்களுக்கு அது தெரிந்த பிறகுதான் நாங்கள் இந்த போராட்ட களத்துக்கு வந்தோம். இந்த போராட்டத்தில் அவர் செய்திருக்கும் சாதனை என்பது சாதாரணமானது அல்ல. இதுவரை யாரும் தீட்சிதர்களை வென்றதில்லை. சிவனடியார் ஆறுமுகசாமி வென்று காட்டியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கு தமிழ் பாடும் உரிமையை அவர் பெற்று தந்திருக்கிறார். ஆறுமுகசாமி என்ன, தேவாரம் மூவரே சிற்றம்பல மேடையில் பாடியதில்லை. நீங்கள் தேவாரம்தான் பாட வேண்டும் என்று நினைத்தால் பூசலார் நாயனாரை போல நீங்கள் மனதுக்குள்ளே பாடிக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் ஒரு திமிர்த்தனமாக நீதிமன்றத்திலே வாதம் வைத்தார்கள் தீட்சிதர்கள். அப்படிப்பட்ட தீட்சிதர்களை எதிர்த்து நின்று இந்த போராட்டத்தில் ஒரு வெற்றியை ஈட்டி கொடுத்திருக்கிறார் ஆறுமுகசாமி. அந்த வெற்றியை தமிழர்கள், தமிழ் மக்கள், குறிப்பாக இறை நம்பிக்கை உள்ள தமிழ் மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மேடையிலே நின்று தமிழ் வழிபாடு உரிமையை அவர்கள் தேவாரம் பாடி நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். அதுதான் தமிழ் மக்கள் சிவனடியாருக்கு செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும்.
பாடினார் தமிழிலே ஆறுமுகசாமி, பாடினார் தமிழிலே ஆறுமுகசாமி, அவர் பாதத்திலே விழுந்தது தீட்சதர் குடுமி. தமிழிலே ஆறுமுகசாமி, அவர் பாதத்திலே விழுந்தது தீட்சதர் குடுமி. முதன் முதலாய் முழங்கியது தமிழ் மொழி,
முதன் முதலாய் முழங்கியது தமிழ் மொழி.
முதல் முதலாய் முழங்கியது தமிழ் மொழி, அதற்கு முன்னுரையை எழுதியது நக்சல்பரி. பாடினார்
தமிழிலே ஆறுமுகசாமி அவர் பாதத்திலே விழுந்தது தீட்சத குடுமி.
ஆன மேல வந்தாரு ஆறுமுகசாமி,
ஆறுமுகசாமி
அரசானையோட வந்தாரு ஆறுமுகசாமி.
ஆறுமுகசாமி
ஆணைக்கெல்லாம் அடங்காத தீட்சதர் குடுமி,
ஆணைக்கெல்லாம் அடங்காத தீட்சத குடுமி.
ஈரும் பேணும் மட்டுமல்ல தீட்சதர் குடுமி.
தீட்சத குடுமி.
பாராளுமன்றம் நீதிமன்றம் தீட்சதர் குடுமி.
தீட்சத குடுமி.
தில்லை நடராசனைய ஆட்டிய குடுமி,
இல்லை நடராசனையே ஆட்டிய குடுமி.
அவனை தின்ன வச்சது ஜெயிலு களி நக்சல்பரி.
பாடினார் தமிழிலே ஆறுமுகசாமி அவன் மீதிலே விழுந்தது தீட்சித குடுமி.
தில்லையிலே நுழைந்தவர்கள் ஒருவர் கூட திரும்பல,
ஒருவர் கூட திரும்பல
நந்தனார வள்ளலார தள்ளி விட்டான் நெருப்புல.
தள்ளி விட்டான் நெருப்புல.
உசிரோட திரும்பினாரு ஆறுமுகசாமி,
உசிரோடு திரும்பினார் ஆறுமுகசாமி.
அவர் உயிருக்குள்ளும் நுழைந்திருப்பது நக்சல்பரி.
பாடினார் தமிழிலே ஆறுமுகசாமி.
அவர் பாதத்திலே வீழ்ந்தது தீட்சதர் குடுமி. பாடினாரு தமிழிலே ஆறுமுகசாமி, அவர் பாதத்திலே வீழ்ந்தது தீட்சதர் குடுமி.